என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஓ ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம தலைவர் வந்து ஒரு வெறித்தனமான ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காரு. ஸோ அந்த சம்பவம் தான் வந்து இப்போ ரொம்பவுமே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற ஒரு விஷயம். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் நம்ம சேனலை பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம தலைவர் வந்து நம்ம ஒன் செவன்ட்டி த்ரீ வந்து யார் டைரக்ட் பண்ண போகிறா அப்படின்ற கேள்வி வந்து இன்னும் வரல. பட் அந்த படத்தை யார் ப்ரொடியூஸ் பண்ண போகிறா, யார் ரிலீஸ் பண்ண போகிறா அப்படின்ற எல்லா நியூஸுமே வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அண்ட் அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ரெட் ஜெயின்ஸ் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ண ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ அந்த ரிலீஸில் வந்து ஒரு இப்போ நம்ம தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு, அதாவது நம்ம விஜய் சாரோட ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தை நீங்களே எடுத்து பண்ணுங்கள், அந்த படத்துக்கு கொஞ்சம் நிறைய ஸ்க்ரீன் விடுங்க. ஏன்னா அந்த படம் வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் சினிமாவாக பாருங்கள், அந்த நீங்கள் அதை பொலிட்டிக்கல் இதுவாக பார்க்காதீங்க, அதை ஒரு சினிமாவாக பார்த்து அந்த படத்தை பிஸ்னஸாக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் பொலிட்டிக்கல் பிரச்சனை என்ன அப்படின்றத அது கழித்து பார்த்துக்கோங்க. ஸோ அந்த படத்துக்கு ஸ்க்ரீன் கொஞ்சம் நிறைய கொடுக்க பாருங்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து விஜயோட லாஸ்ட்டு படம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த படத்துக்கு ஸ்க்ரீன் கொஞ்சம் நிறைய கொடுத்தீங்க அப்படின்னா அவருக்குமே கொஞ்சம் நல்ல ஃபேமோட அவர் வெளியே போன மாதிரியும் இருக்கும், நல்ல யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். ஸோ இதை நான் வந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக உங்ககிட்ட கேட்குறேன், எனக்காக இதை பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ரஜினி சார் வந்து நம்ம Red Giants Red Giants production கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து இன்னும் எதுவுமே சொல்லலை. ஸோ இதை நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ் எல்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மேலும் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட நாளை உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.